வணக்கம். நாம் உலக நாயகன் கமல்ஹாசன் அவர்களின் மிகச்சிறந்த படங்களை பார்த்து வருகிறோம். அதன் வரிசையில் இருபதாவது திரைப்படம் Indian. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் வெளிவந்த படம். இதை எழுதி இயக்கியவர் எஸ் சங்கர் அவர்கள், வசனம் சுஜாதா அவர்கள், தயாரிப்பு Sri Surya movies A M Ratnam அவர்கள். இதனுடைய சினிமோட்டோகிராஃபி ஜீவா, அவர் இப்போது நம்மிடையே இல்லை, இறந்துவிட்டார். இசை ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள். கமலுடன் இணைந்து மனிஷா கொய்ராலா, ஊர்மிளா மட்டோன்கர், சுகன்யா, கஸ்தூரி, நிழல்கள் ரவி, மனோரமா மற்றும் பலர் இதில் நடித்திருந்தார்கள். சுதந்திர போராட்டத்தில் சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களின் படையில் இணைந்து போராடியவர் சுதந்திர போராட்ட வீரர் தியாகி சேனாபதி அவர்கள். அவர் சுதந்திரத்திற்கு பிறகு தன் மனைவி, மகன், மகளுடன் ஒரு அழகான, அமைதியான, நிம்மதியான வாழ்க்கை வாழ்ந்து வருகிறார். மகன் சந்துரு தான் பிரேக் இன்ஸ்பெக்டரா ஆகிறதுக்கு கொஞ்சம் லஞ்சம் கொடுக்கணும் அப்படின்ட்டு தன்னுடைய அப்பா கிட்ட, சேனாபதி கிட்ட கேட்குறான். ஆனா லஞ்சம் கொடுக்கறதும் வாங்குறதும் தவறு, நான் கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னதுனால வீட்டை விட்டு வெளியேறிடுறான் சந்துரு. பிறகு தன் மகள், அழகான மகள் தீயில கருகிறா. கருகிய அவளை கூட்டிட்டு ஆஸ்பத்திரிக்கு போறாரு சேனாபதி. அங்க லஞ்சம் கேட்குறாங்க ட்ரீட்மெண்ட் பண்றதுக்கு. ஆனால் இவர் லஞ்சம் கொடுக்க மறுக்கிறார். அதனால இவரை விஏஓ கிட்ட போய் ஒரு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வாங்க, போலீஸ் கிட்ட போய் எஃப்ஐஆர் பண்ணிட்டு வாங்கன்னுட்டுலாம் அலைக்கழிக்கிறார்கள். விஏஓ கிட்ட போறாரு, போலீஸ் கிட்ட போறாரு, எல்லாருமே லஞ்சம் கேட்குறாங்க. இறுதியில இந்த கால தாமதத்தால், ட்ரீட்மெண்ட் கொடுக்காம காலம் தாழ்த்தப்பட்டதால் அவருடைய மகள் இறக்கிறாள். அதன் பிறகு இந்த நாட்டில் பயங்கரமான லஞ்சம் பெருகி இருக்கு, அது ஏழை மக்களை ரொம்ப வாட்டி வதைக்குதுன்றதை புரிஞ்சுக்கிட்ட சேனாபதி லஞ்சம் வாங்குற ஒவ்வொருத்தரையும் கொல்றார். சேனாபதி மகன் சந்துரு லஞ்சம் கொடுத்து பிரேக் இன்ஸ்பெக்டர் ஆயிடுறாரு. அவர்கிட்ட எஃப்சிக்கு வர வண்டியினுடைய தரத்தை நல்லா இல்லைன்னு தெரிஞ்சிருந்தும் அவர்கள் கொடுக்குற லஞ்ச பணத்துக்காக நல்லா இருக்கு அப்படின்ட்டு ஒரு பொய்யான சர்டிஃபிகேட் கொடுத்துட்றாரு. அந்த பஸ்ஸு ஒரு ஸ்கூல் பஸ். அந்த பஸ் விரைவிலேயே ஒரு ஆக்சிடென்ட்டுக்கு உள்ளாகி பல குழந்தைகள் இறக்கிறார்கள். இதை தெரிந்து கொண்ட சேனாபதி தன் மகன் என்று கூட பாராமல் தவறு செய்த சந்துருவை கொல்கிறார். அத்துடன் படம் முடிகிறது. இந்த படம் மிக விறுவிறுப்பான, பிரம்மாண்டமான, நுணுக்கமான, உணர்ச்சி பூர்வமான, சிறப்பான ஒரு படம். இந்த படத்தினுடைய சிறப்புகள்னு பார்த்தீங்கன்னா, மிகப்பெரிய சிறப்பு கமல்ஹாசன் என்ற மாபெரும் கலைஞனின் ஈடு இணையற்ற நடிப்பு. அடுத்தபடியாக ஏ ஆர் ரஹ்மான் அவர்களின் பின்னணி இசையும் பாடல்களும். அடுத்தது ஒப்பனை, மேக்கப். முதன் முதலாக ப்ராஸ்தட்டிக் மேக்கப் என்பதை கொண்டு வந்தார் கமல் அவர்கள். ஸோ அந்த இந்தியன் தாத்தா முற்றிலும் உங்களால் கண்டே பிடிக்க முடியாத அளவுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு மேக்கப். அந்த மேக்கப் அந்த மேக்கப் போடுவதற்காக மைக்கேல் வெஸ்மோர் என்ற ஒப்பனை கலைஞர் ஹாலிவுட்ல இருந்து வரவழைக்கப்பட்டார். மற்ற சிறப்புகள்னு பார்த்தீங்கன்னா காஸ்டியூம்ஸ், இதில் வரும் உடைகள் எல்லாம் அவ்வளோ அருமையாக இருக்கும். ஏன்னா இது வந்து பல காலகட்டத்தில் நகரும் கதை. சுதந்திரத்துக்கு முன்னாடி இருந்து நைன்டீன் நைன்டிஸ் வரைக்கும் நடக்கிற ஒரு கதை என்பதால் பல விதமான உடைகள் ரொம்ப அழகாக நேர்த்தியாக இதில் கையாண்டிருப்பாங்க, வடிவமைச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பிரம்மாண்டமான காட்சிகள், பாடல்கள், லொக்கேஷன்ஸ் எல்லாமே இந்த படத்தில் மிக புதுசாகவும் அருமையாகவும் இருந்தது. இந்த படத்துல ஒவ்வொரு காட்சியையும் செதுக்கி இருப்பார் எஸ் சங்கர். அதற்கு உயிர் கொடுத்திருப்பார் கமல்ஹாசன் அவர்கள். இந்த படத்துல பல சிறப்பான காட்சிகள் இருக்கு. அதுல சிலதை நான் இப்போ உங்களுக்கு சொல்றேன். நிழல்கள் ரவியை கடத்திட்டு வந்து கொல்ற அந்த காட்சியில கமல் அவர்களுடைய நடிப்பும் சுஜாதாவின் வசனமும் மிக கச்சிதமாக மிக அழகாக இருக்கும். மிகவும் ரசிக்க வேண்டிய ரசிக்கக்கூடிய காட்சி அது. அதன் பிறகு கஸ்தூரி சிதைக்கு தீ மூட்ட வரும் அப்பா சேனாதிபதியை தள்ளி விட்டுவிட்டு சந்துரு மகன் கமல் அவர் அந்த கொல்லி போடுவார். அப்போ அவங்க அப்பாவை கோச்சிக்கிட்டு அவர் பேசுகிற வசனம், தங்கச்சி இறந்ததை அந்த துக்கத்தை அவர் காட்டுற விதம் எல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். சேனாபதி சந்துருவை கொல்ல ஒரு சவக்கிடங்குக்குள் வருவார். அங்கு போலீஸ்காரர்கள் வந்து சேனாபதியிடமிருந்து சந்துருவை காப்பாற்றுவார்கள். அப்பொழுது சந்துரு தன் தந்தையை பார்த்து திட்டுவதும் ஆத்திரப்படுவதும் அந்த காட்சி அருமையான காட்சி. இந்த படத்தில் கமல் அவர்களுக்கு பெஸ்ட் ஆக்டருக்கான நேஷனல் அவார்டு கிடைத்தது. அதே போல பெஸ்ட் ஃபாரின் லாங்குவேஜ் ஃபிலிம் என்ற கேட்டகரிக்காக இந்தியாவிலிருந்து ஆஸ்கருக்கு அனுப்பி வைக்க படம் இந்த இந்தியன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கமெண்ட்ஸில் எழுதுங்க. உங்களுக்கும் இந்த படம் பிடிக்குமா இல்லையா, ஏன் பிடித்திருந்தது என்பதை நீங்கள் இந்த படங்களை பார்த்திருந்தால் எனக்கு தெரியப்படுத்துங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனடியாக என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இதுவரை கொடுத்து வரும் ஆதரவிற்கு மிக்க நன்றி.